ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், iskcon கோயில் பாருங்க, இதான் என்ட்ரன்ஸ். சின்ன கோயில்னாலும் பார்க்க அழகாக இருக்கும். இப்போ இந்த கோயில் வந்து சின்ன கோயில்னாலும் பார்க்க அழகாக இருக்கா. கிருஷ்ணர் கோயில். மாடெல்லாம் அங்கே வாசலில் கட்டியிருக்காங்க. என்ட்ரன்ஸு ரெண்டு கோயில் போட்டிருக்கேன் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு iskcon கோயில், அதுக்கப்புறம் பின்ன விநாயகர் கோயில். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இங்கே வந்து பசுமாடெல்லாம் அடைச்சி போட்டிருக்காங்க. வாசலில் வலை மாதிரி போட்டிருக்காங்க. உள்ளே வந்து சாமி கிருஷ்ணர் பலராமர் வச்சுருக்காங்க. இது என்ட்ரன்ஸு. அருமையாக கோயில், அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ஹைதராபாத் போனால் பார்க்க வேண்டிய இடம். இதுக்கடுத்து பார்க்க வேண்டிய கோயில் என்ன அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயில். இங்கே வந்து ஃபுல்லாகவே பஜாராக தான் இருக்குது. இந்த தெரு ஃபுல்லாகவே வந்து ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறனால ஃபுல்லாகவே பஜார் தான். பெரிய பிள்ளையார் கோயில், முருகர், விநாயகர், அத்தனை பெருமாளும் இருக்கார். வெங்கடாஜலபதி, ஆஞ்சநேயர். இந்த கோயிலுக்கு ட்ரெஸ் கோடு உண்டு. பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புடவை, சுடிதார் வந்து உண்டு. இப்போ பாருங்கள், பெரிய மிகப்பெரிய கோயில். உப்பெல்லாம் வந்து எல்லோரும் முருகருக்கு கொட்டுறாங்க. நாங்களும் வாங்கி கொட்டினோம். வாசலில் பெரிய பூஜைகள்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. வெங்கடாஜலபதி, எல்லா கடவுளுமே, ஆஞ்சநேயர், வெங்கடாஜலபதி, முருகர், எல்லா கடவுளும் வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது.
பாருங்கள், ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த இப்போ கிட்டத்தட்ட 5 கோயில் பார்த்தோம். பார்க்க வந்து டைம் இல்லை, அதனால் 5 கோயில் பார்த்துருக்கோம். காலையில் 2, சாயந்தரம் 3. இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அப்புறம் வாசலில் யாரோ வந்து பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் பண்ணுறாங்க. அந்த வீடியோ எடுத்தோம். Thank you.